என்னது, பாகிஸ்தானை நம்ம இந்தியாவுக்கு வரதட்சணையா கொடுத்தாங்களா? எங்கே, எப்போது, எப்படி? என்னது, டீ தூள் மட்டும் தயாரிச்சு மாசம் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியுமா? சைனாவோட ரொம்ப பெரிய பணக்காரர் இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனா? இந்த உலகத்தோட ரொம்ப பெரிய குடும்பமே நம்ம இந்தியால தான் இருக்காங்களா? சோ இந்த 4 இன்ஃபர்மேஷன் பத்தி தான் உங்ககிட்ட பேச போறேன். இது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. My dear mothers and fathers, brothers and sisters, உங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my Common Talk channel. So video ஃபுல்லா பாருங்க, ஆடியோ கிளியரா கேளுங்க. One more thing, I am Subathra Kumaraiyan as Suba. Info number 1, நம்மளோட வடகிழக்கு மாநிலம் தான் மிசோரம். ஆனா இந்த மிசோரம்ல தான் இந்த உலகத்தோடையே ரொம்ப பெரிய குடும்பம், இந்த உலகத்திலேயே இந்த குடும்பம் தான் பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு பெரிய குடும்பம் வாழக்கூடிய 100 அறைகள் கொண்ட பரந்து விரிஞ்ச மாளிகை இருக்கு. இந்த குடும்பத்தோட மையமா இருக்கிறவர் தான், அதாவது இந்த குடும்பத்தோட முக்கியமான நபரா இருக்கிறவர் தான். இவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல இந்த குடும்பமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தரோட பெயர் தான் சியோனா சனா. இவரு 39 முறை திருமணம் செஞ்சிருக்காரு. ஆனா எதுவுமே டிவோர்ஸ் ஆகல. 39 மனைவிகளுமே ஒன்னாதான் இருந்திருக்காங்க. 94 குழந்தைகள் இவருக்கு இருந்திருக்கு. 2021ல இந்த சியோனா சனா இறந்து போயிட்டாரு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, இவர் இறந்தும் இந்த மனைவிகள் எல்லாம் இன்னுமே ஒத்துமையா தான் இருக்காங்க. இவர் இருந்தப்பவுமே, இவர் வாழ்ந்துட்டு இருந்தப்பவுமே இந்த 39 மனைவிகளோடையும் ரொம்ப அமைதியாவும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வாழ்ந்திருக்காரு. இதை பார்த்துட்டு நெட்டிசன்கள், அதாவது சோசியல் மீடியால கமெண்ட்ஸ் பண்ணக்கூடிய நெட்டிசன்கள் எல்லாருமே என்ன ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஏன்டா ஒரே ஒரு மனைவியை வச்சு சமாளிக்கிறதே, ஒழுங்கா அவங்கள வச்சு வாழ்றதே பெரிய விஷயமா ரொம்ப சவாலா இருக்கக்கூடிய இந்த உலகத்துல 39 மனைவிகளை எப்படி பாஸ் சமாளிச்சீங்க அப்படின்னு எல்லாருமே கமெண்ட்ஸ்ல நிறைய கொஸ்டின்ஸ் இந்த தகவலை வச்சுட்டு கேட்டிருக்காங்க. இந்த தகவலை பார்த்த உடனே கேட்டிருக்காங்க. இவர் இதெல்லாம் வந்துட்டு செஞ்சதை விட அந்த குடும்பத்துல இது இவங்க ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்றத தாண்டி 36 பேர குழந்தைகள் இவருக்கு இருக்காங்க. அவங்களும் அந்த வீட்டுலதான் இருக்காங்க. இந்த மாதிரி இவ்வளோ ஜனங்கள் கொண்ட இந்த வீடு ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு குடும்பமா இருக்கே, எந்த ஒரு சிக்கலுமே இல்லாமலும் அந்த குடும்பத்துல இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கிற அதே டவுட் தான் எனக்கும் இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா இல்ல, அவங்க வந்து ரொம்பவே அமைதியை தான் வந்து பாதுகாத்திருக்காங்க. அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் நம்மளால எல்லா இடத்துலயுமே பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான பிம்பத்தை இந்த குடும்பம் வழங்கி இருக்கு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அவர் இருந்தாரு அப்படின்ற இருந்தப்போ அவங்க ஒத்துமையா இருந்ததை விட அவர் இல்லாதப்பவும் இவங்க எல்லாருமே ஒத்துமையா ஒரே வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனே. ஸோ இந்த குடும்பம் தான் உலகத்திலேயே ரொம்ப பெரிய குடும்பமா இருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷனை தாண்டி இவங்க இன்னும் ஒத்துமையா இருக்காங்கன்றதுதான் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனாவே தெரிஞ்சிச்சு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டுங்க. இன்ஃபோ நம்பர் 2, நம்மளோட தாய்நாடு இந்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த டிக்டாக்கோட தாய் நிறுவனம் தான் இந்த சைனால இருக்கக்கூடிய பைட் டான்ஸ். இந்த பைட் டான்ஸோட ஓனர் யாருன்னா ஜாங் யெமிங்.
இந்த எமிங் என்னன்னா இப்ப சைனாவோட முதல் மிகப்பெரிய பணக்காரர் ஆகியிருக்காரு. இவரோட சொத்து மதிப்பு $57.5 பில்லியன். அது மட்டும் இல்ல, இந்த வருஷம் மட்டும் அவரோட சொத்து மதிப்பு $13 பில்லியன் அதிகரிச்சிருக்கு. எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க வாழ்க்கை ஒரு வட்டண்டா, இங்க தோக்குறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காலத்துல சைனாவோட ரொம்ப பெரிய பணக்காரரா இருந்த ஜாக்மா, அலிபாபாவோட ஓனர், இவர் இப்ப 6வது இடத்துக்கு போயிட்டாரு. இவர் 6வது இடத்துக்கு போனதெல்லாம் ஓகே தான், ஆனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரே இந்த ஜாங் எமிங், இவர் தான் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபெல்லோ. ஏன் அப்படின்னு கேட்டா, இவரு சோசியல் மீடியால இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணிட்டு, இந்த டிக்டாக் அப்படின்ற ஆப்பை கிரியேட் பண்ணிட்டு நம்மளையெல்லாம் சுத்தி சுத்தி வந்தீங்க அப்படின்னு டிக்டாக்ல ரீல்ஸ் பண்ணி சுத்த விட்டுட்டு இவர் நல்லா ஜாலியா சோசியல் மீடியா வெளிச்சத்தையே விரும்பாத நபரா இருந்துட்டு இருக்காரு ஒரு ஓரத்துல. இது எப்படி இருக்கு? ஆனா இதெல்லாம் நம்ம கேட்டா மட்டும் நம்ம சோசியல் மீடியா யூஸ் பண்ணாம இருக்க போறோமா என்ன? அதெல்லாம் முடியாது தானே, நடக்காது தானே, முடியல, கண்டிப்பா முடியாது. அட்லீஸ்ட் இந்த இன்ஃபர்மேஷனாவது நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்றது தான் என்னோட டார்கெட். ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் நம்பர் 3, மகாராஷ்டிராவை சேர்ந்த சோலாப்பூர் அப்படியே பகுதியை சேர்ந்த பல்லவி. ஓகே, பல்லவினாலே நம்ம எல்லாருமே இப்போ வானம் பார்த்து கிடந்தேனே அப்படின்னு வைப் பண்ண போயிடுவோம். ஆனா அந்த பல்லவி கிடையாது, இது வேற பல்லவி. மகாராஷ்டிராவை சேர்ந்த இந்த பல்லவி அப்படின்ற பொண்ணு மாசம் ஆனா அவங்க செய்யற டீ தூள் விற்பனையை வச்சு மட்டுமே மாசம் மாசம் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க பார்த்துட்டு இருந்த பேங்க் வேலையை விட்டுட்டு இப்படி ஒரு தொழிலை அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இவங்க பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப நிறைய ஸ்ட்ரெஸ்ஸா இருந்திருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்திருக்காங்க. ஸோ அப்பவே ஒரு பிரேவா கரேஜா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, நம்ம சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதே நேரத்துல நம்ம பண்ணக்கூடிய விஷயம் மக்களுக்கு நல்லதா போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தொழிலை சூஸ் பண்ணியிருக்காங்க. டீ தூள் தயாரிக்கிறதுல என்ன நல்லது, எவ்வளோ பிராண்ட் இருக்கு, எவ்வளோ பேர் தயாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க வெல்லம் கலந்த டீ தூள் விற்பனை செஞ்சிருக்காங்க. அதுதான் மக்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த முயற்சியில இறங்கியிருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு மாசம் ஆனா 700ல இருந்து 800 கிலோகிராம் வரைக்கும் அவங்க டீ தூள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்க பேங்க் வேலையை விட்டுட்டு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு தன்னம்பிக்கை வேணும், தைரியத்தையும் தாண்டின ஒரு தன்னம்பிக்கை வேணும். ஸோ அந்த மாதிரி நம்ம தன்னம்பிக்கையா நம்ம மேல வந்துட்டு ரொம்ப நம்மளால என்னன்னாலும் பண்ண முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையோட நம்ம வந்து ஒரு முயற்சியில இறங்கணும் அப்படின்னா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமா இங்க எவ்வளோ பேர் இருந்தாலும் அந்த லிஸ்ட்ல இப்ப பல்லவியும் சேர்ந்திருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த சக்சஸ்க்கு, இந்த தன்னம்பிக்கைக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் வச்சுட்டு நான் அடுத்த இன்ஃபர்மேஷனுக்கு போயிடுறேன். Info number 4.
நம்ம இந்தியாவோட ஹிஸ்டரியே ரொம்ப ரொம்ப தனித்துவமானது. கிமு 326ல இந்த உலகத்தோட பாதி இடங்களை கட்டி ஆண்டவர் தான் அலெக்சாண்டர். ஆனா அவரு நம்ம இந்தியா மேல படையெடுத்தப்போ நம்ம வியாஸ் நதியை அவரால் கடக்க முடியல. அந்த நேரத்துல அவரோட படை தளபதிகள்ல ஒருத்தர் அப்படின்னு சொல்ற செலூக்கஸ் நிக்கேட்டர் அவர் அந்த நதியை கடந்து உள்ள வந்துட்டாரு, மகதத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. அந்த நேரத்துல மகதத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தவர் தான் சந்திரகுப்த மௌரியர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவரோட படையை வந்து திரும்ப அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவரோட தலைமை ஆலோசகர் அப்படின்னு சொல்ற சாணக்கியரோட உதவியோட வந்த படையை திரும்ப அனுப்பிட்டாரு. அதே நேரத்துல மறுபடியும் செலூக்கஸ் நிக்கேட்டர் என்ன பண்றாரு, சந்திரகுப்த மௌரியர் கூட போர் செஞ்சு அந்த போர்லையும் அவரு செலூக்கஸ் நிக்கேட்டர் தோத்து போயிட்டாரு. இப்படி தொடர்ந்து தோல்விகளை சந்திச்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம இந்திய அரசர்கள் கூட எல்லாம் சமரசம் செஞ்சுட்டு செலூக்கஸ் நிக்கேட்டர் அவரோட மகளை சந்திரகுப்த மௌரியருக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு. அவரோட மகள் பேரு ஹெலன். சோ நம்ம இந்தியாவுக்கு மாப்பிள்ளை சீரா மாப்பிள்ளைக்கு வரதட்சணையா நம்ம இந்தியா கிட்ட பாகிஸ்தானே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ற அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அண்ட் இது எல்லாத்தையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. And stay happy, stay healthy, stay tuned with me Subathra Kumaraiyan with my channel Common Talk. And one more thing, இந்த காலத்துல மத்தவங்க நம்ம மேல அக்கறை காட்டுறது ரொம்பவே ரேர். அதனால தான் சொல்றேன், நீங்களே உங்களை டேக் கேர்.